பட்டறை பெரம்பத்தூர் சுங்கச்சாவடி அருகே ஆந்திராவிலிருந்து உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்ட ரூபாய் 1.25 கோடி மதிப்பிலான 2.15 கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை தேர்தல் நிலைய கண்காணிப்பு குழுவினர் பறிமுதல் செய்து உதவி தேர்தல் அலுவலரிடம் ஒப்படைத்தனர். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதை கட்டுப்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணைய உத்தரவின் பெயரில் தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. அதன்படி பட்டறை பெரம்பத்தூர் சுங்கச்சாவடி அருகே நிலை கண்காணிப்பு குழு சார்பில் பிரவீன் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது ஆந்திர மாநிலம் திருப்பதியிலிருந்து வந்த மேடை மடக்கி சோதனை செய்தனர். விசாரணையில் சென்னையில் உள்ள தனியார் நகைக்கடைகளில் இருந்து ஆந்திர மாநிலம் திருப்பதியில் உள்ள கடைக்கு கொண்டு சென்றதும், அந்த கடைக்கு தேவையான நகைகளை கொடுத்துவிட்டு மீத நகைகளை ஆந்திராவிலிருந்து ஒரு வேனில் கொண்டு வந்ததும் தெரிய வந்தது. இதனால் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்ட தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகளை திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் தனலட்சுமி மற்றும் வாசுதேவன் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். ஒரு மணி நேரமாக நடைபெற்ற விசாரணையில் அதில் கிட்டத்தட்ட ரூபாய் 1.25 கோடி மதிப்புள்ள 2.15 கிலோ தங்கம் இருப்பதும் தெரிய வந்தது. உரிய ஆவணங்கள் இல்லாமல் நகையை கொண்டு வந்ததால் அந்த நகைகளை கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.